ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் திருமத்துப்பட்டி கிராமத்தை சார்ந்த ரஞ்சித் குமார் கல்யாணி தம்பதிகள் திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்ம ஆலயத்தை தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. 10 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஒரு குழந்தையாவது எனக்கு வரமாக கொடுத்தாயே அப்படின்னு நம்பிக்கையோட தேடி வந்து கையேந்தி மடியேந்தி கேட்டு நின்னாங்க. ஆனா அம்மா மனமிறங்கி இரட்டை கருவாக தக்க வச்சு 2 குழந்தைகளும் பெண் குழந்தையாக ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகள் இருவரும் அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. 10 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி இரட்டை பெண் குழந்தையாக அம்மா வரமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க. மீண்டும் அடுத்த கருவை தக்க வச்சு அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படின்னா இந்த சேலத்து மகமாய் ஆண் வாரிசாக வரம் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முறை நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு?
யூடியூப் சேனலில் தாங்க பார்த்தோம்.
சரிம்மா.
ஒரு 3 மாத காலமாக பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு வரத்தோதில்லை.
சரிம்மா சரிம்மா
அப்புறம் ஒரு அம்மா இங்கே வந்து குழந்தை பாக்கியம் கிடச்ச உடனே எங்களை சொன்னாங்க.
சரிம்மா சரிம்மா.
சரி, அப்படியே காலந்தாமதம் இல்லாமல் அதே மாதமே நாங்கள் வந்துட்டோம்.
சந்தோஷமா.
வந்து மனமுருகி வேண்டி 10 வருஷமாக எத்தனையோ கோயில் போனோம் வந்தோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பிச்சையாவது கொடுத்தாயேன்னு மன உருகி வேண்டி அழுது அதே மாதமே எங்களுக்கு கரு வார்த்தை கொடுத்துட்டு
ஏன்னா முதல் மாதமே மனம் இறங்கி இரட்டை கருவாக உங்களுக்கு தக்க வச்சு வரம் கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் மென்மேலும் எத்தனை பேரோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இங்கே வந்தால் கிடைக்கும் இருக்கு உங்களுக்கு.
உங்களை போல மன வருத்தத்தோட குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு அத்தனை பேர்த்துக்கும் உங்களுக்கு கொடுத்த போதே அம்மா வரம் கொடுக்குன்னு நான் கேட்குறீங்க.
ஆமாங்க,
அதே பெரிய விஷயம். நமக்கு கிடைச்சாலும் போதாது, வர அத்தனை பக்தர்களும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, அதே பெரிய விஷயம்.
பக்தர்.
அதே போல இரட்டை இந்த மழலை குழந்தைகள் எந்த ஒரு அங்கத்துல கழுபினி இல்லாம கல்வியில சிறந்து விழுந்து உடல் ஆரோக்கியத்தோட உங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசந்து இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. நீங்க எப்படி மக்களுக்காக வேண்டுறீங்களோ அதே போல உங்களுக்காகவும் பக்தர்கள் வேண்டிக்குவாங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். அம்மாவை நம்பிக்கையோட நீங்க தேடி அவங்க சொன்னாங்க அப்படின்னு இல்லாம நம்ம 10 வருஷம் தவம் இருந்துட்டோம், இதுக்கு மேலே கிடைக்க போகுது அப்படின்னு ஒதுங்கி இல்லாம நம்ம போவோம், அந்த அம்மா நிச்சயமா நமக்கு தருவாங்க நம்பிக்கையோட வந்தீங்கல்ல, அந்த நம்பிக்கை தான் அம்மா அவங்கள உடனே மனமிறங்கி வரமாக கொடுத்துருக்காங்க. இதே போல ஒவ்வொரு பக்தர்கள் கேள்வி கண தொடுக்கிறீங்க, சாமி நான் 3 மாசம் தொடர்ந்து வந்தேன், நான் 4 மாசம் ஆச்சு, 5 மாசம் ஆச்சு, வீடியோவில் என்ன பண்றீங்க, கமெண்ட்ஸ் போடுறீங்க, நோ ரிசல்ட், எனக்கு கிடைக்கல, எனக்கு நடக்கலை, அது பொய், பித்தலாட்டம், ஏமாத்து வேலைன்னு சொல்றீங்க. கமெண்ட்ஸ் போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. 3 மாசம் வந்துட்டோம், நம்ம கடமை முடிஞ்சிருச்சு, கோயிலுக்கு தானே வரீங்க, இங்கே வந்தால் 10,000 5,000 செலவு பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் 20,000 கூட 30,000 கூட நான் பிடுங்குறேன்னா ஒன்றுமே கிடையாது. வரீங்க, அம்மனை மடி சுமந்து ஆலயத்தை சுற்றி வந்து இறக்குறீங்க, அம்மாவை நம்பி கையேந்தி மடியேந்தி அம்மாவோட பிரசாதம் வாங்கி சாப்பிட்றீங்க, அதை தானே செய்கிறீங்க. எத்தனை மாதம், 3 மாதங்கிறது கிடையாது. நமக்கு வரம் வேணும், நம்ம பாவப்பினி கர்ம பலன் அம்மா வேறெடுத்து நமக்கு வரம் வாங்கி ஆகும்னு நினைக்கிற பக்தர்கள் அம்மாவை நம்பிக்கையோட 3 மாசம் 5 மாசம் 1 வருஷமும் இன்னும் தொடர்ந்து வந்து கண்ணீர் சிந்தி மடியேந்தி நிற்கின்ற தம்பதிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பாருங்க, அவங்களுக்காக தான் நித்த நித்தம் அம்மா கிட்ட நாங்கள் பூஜை செய்து கையேந்தி மடியேந்தி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். உன்னை தேடி வர நம்பிக்கையோட வந்து பிரசாதம் சாப்பிட்ற அத்தனை பேர்த்துக்கும் நீ மனமிறங்கி மழலை செல்வத்தை கொடுத்தாயேன்னு தான் நாங்கள் வேண்டிட்டு இருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி.